வணக்கம் தாய் தமிழ் உறவுகளே, நான் உங்களுக்கு பிடித்த ஜான். நான் நல்ல தகவலோடு உங்களிடம் வந்திருக்கிறேன். நான் முத்தரையராக பிறந்திருக்கிறேன். ஆனால் எனக்கு திருமணம் ஆகவில்லை என்று ஏங்கிக் கொண்டு இருக்கும் மணமகனும் சரி மணமகளும் சரி, உங்களுக்காக முத்தரையர் சங்க சார்பாக தமிழ்நாடு முத்தரையர் திருமண அமைப்பாளர் சங்கம் இதை வேண்டுதல்களை யோசித்து அவர்கள் முத்தரையர் சுயம்வரம் வரும் 10ஆம் தேதி 8வது மாதம் 2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று நாமக்கல் வளையாப்பட்டியில் ஸ்ரீ லட்சுமி திருமண மகாலில் காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை நடத்த இருக்கிறது. தமிழ்நாடு முத்தரையர் திருமண அமைப்பாளர் சங்கம் நடத்த இருக்கும் முத்தரையர் சுயம்வரத்திற்கு வர இருக்கும் மணமகன் வீட்டாரும் மணமகள் வீட்டாரும் அனைவரும் வரும்போது ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டா அனைத்தையும் எடுத்துக்கொண்டு வர வேண்டும். அது எந்த இடத்தில் நடக்க இருக்கிறது என்றால் நாமக்கல் மாவட்டத்தில் வளையாப்பட்டியில் நடக்க இருக்கிறது. திருச்சியிலிருந்து வரும்போது திருச்சி, முசிறி, தொட்டியம், நாமக்கல் போகாமல் வளையாப்பட்டியிலே இறங்கிக் கொள்ளலாம். மறுபடியும் சொல்ல இருக்கிறேன், தமிழ்நாடு முத்தரையர் திருமண அமைப்பாளர் நல சங்கம் நடத்த இருக்கும் முத்தரையர் சுயம்வரம் வரும் 10ஆம் தேதி 8வது மாதம் 2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று. இடம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ லட்சுமி திருமண மகால், வளையாப்பட்டி, நாமக்கல். காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை அனைவரும் வந்து கலந்து திருமணத்தில் வெற்றியடைய வாழ்த்துகிறோம்.
வரனை பற்றிய மேலும் விவரங்களுக்கு எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். 1000க்கும் மேற்பட்ட முத்தரையர் ஆண் பெண் வரன்களின் விவரங்கள் எங்களிடம் உள்ளது. உங்களுக்கு பொருத்தமான வரன்களின் விவரங்களை அறிந்து கொள்ள காடுவெட்டி KM அதிஸ்டார் திருமண தகவல் மையம், தொட்டியம் வட்டம், திருச்சி மாவட்டம்.
உங்கள் குடும்பத்திற்கு ஏற்ற நல்ல மணமகன் மணமகள் கிடைக்கும் ஒரே இடம் அனைத்து திருமண அமைப்பாளர் முன்னேற்ற நல சங்கம். உங்களுக்கு வரன் கிடைக்கும். வரன் பார்க்கப்படும். அமைப்பாளர் பதிவு கட்டணம் 1000, பெண்களுக்கு பதிவு கட்டணம் 500.